இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று மாயமாலம் எனும் பாவத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். சபையை நிறுவிய ஆரம்ப காலத்திலேயே தேவன் தம்முடைய வீடாகிய சபையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரித்திருக்கிறார். அவர் தனது சபை மக்களிடம், என்னுடன் விளையாடாதீர்கள், உங்கள் மாயமாலம் என்னிடத்தில் செல்லுபடியாகாது என்று அப்போஸ்தலர் புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்தில் தெளிவாக குறிப்பிடுவது போல் உள்ளது. பெரும்பாலான போதகர்கள் மற்றும் தலைவர்கள் இதை சர்வ சாதாரணமாக பார்த்துவிட்டு அடுத்த அதிகாரத்துக்கு செல்லுவதாக தெரிகிறது. மகிமையின் தேவன் தம்முடைய சபையின் உத்தமத்தில் ஒரு களங்கத்தையும் விரும்புவதில்லை. நாம் ஏன் எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை படிக்கக்கூடாது? மேலும் இதுவே ஒவ்வொரு இறுதி கால தேவாலயத்தின் குறிக்கோளாகவும் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்வோம். கரை திரை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்புக் கொடுத்தார். அப்போஸ்தலர் புத்தகத்தில் முதல் நாலு அதிகாரங்களில் நம்ப முடியாத விஷயங்கள் நடந்தன. பெந்தகோஸ்தே நாளில் அக்கினி, பெரிய அற்புதங்கள், ஆயிரக்கணக்கில் ரட்சிக்கப்பட்ட ஆத்துமாக்கள் போன்றவை பரிசுத்த ஆவியானவரால் தொடங்கப்பட்டது. எதிர்ப்பை மீறி மாயமாலம் எனும் பாவம் சபைக்குள் குறுக்கிடும் வரை சபை வளர்ந்து கொண்டே இருந்தது. சில வாரங்களுக்கு முன்புதான் அப்போஸ்தலனாகிய பேதுரு அவிசுவாசத்தினால் இயேசுவுக்கு துரோகம் செய்தார். ஆனால் இப்போது பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்ட பிறகு அவர் ஒரு புதிய மனிதராக மாறிவிட்டார். சபை என்று அழைக்கப்படும் அந்த தெய்வீக சமூகத்தின் பரிசுத்தம் அவ்வண்ணமாய் இருந்தது. அன்றும் இன்றும் மதசார்பற்ற உலகம் அனனியா மற்றும் சபீராவின் பாசாங்குத்தனத்தை பற்றி கவலைப்பட்டிருக்காது. சபையின் பரிசுத்தமே அவர்களின் மரணத்திற்கு காரணம். இன்று சபையானது அதன் தரத்தில் மிகவும் குறைந்திருப்பதால் எஞ்சி இருப்பது ஒரு பின்தங்கிய தேவ சபை மட்டுமே. அனனியா மற்றும் சபீராளின் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவின் இடத்தை பணமே எடுத்துக்கொண்டது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உண்மையை மட்டுமே பேசியிருந்தால் அவர்கள் இறந்திருக்க மாட்டார்கள். இது நமக்கும் ஒரு எச்சரிப்பின் சத்தமாக இருக்கட்டும். தேவ சித்தமாயின் நாளை சந்திப்போம். ஆமென்.